நான் வந்து எங்கள் அப்பா எப்படி இறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவில் சொல்லியிருந்தேங்க. அதில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் சொல்லியிருந்தீங்க, நாய்ங்களுக்கு முன்னாடியே தெரியும், உங்கள் அப்பா இறந்தது தெரியும். அதுவும் ஒருத்தர் தெளிவாக எழுதியிருந்தீங்க. அதை எழுப்புறதுக்காக தான் அவ்வளோ முயற்சி பண்ணி நெஞ்சு வயிறெல்லாம் போட்டு கிழிச்சி ஒரு வழி பண்ணியிருக்குது, எழுப்பி எழுப்பி தான் பார்த்துருக்குறான், அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. எனக்கு வந்து அதில் அவ்வளோ நம்பிக்கை இல்லைங்க. நாய்ங்களுக்கு அஞ்சறிவு தான். ஒருத்தர் பக்கத்தில் இதயத்துக்கிட்ட தலை வச்சு படுத்துருக்கிற ஒரு நாய், அது வந்து இதயம் நின்று போச்சுன்னு தெரிஞ்சு மூச்சு வரலன்னு தெரிஞ்சு அவங்க செத்துட்டாங்கன்னு உணர்ந்துக்கிற அளவுக்கு அதுக்கு அறிவு இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து அவ்வளோ தெரியலைங்க. ஆனால் எங்கள் அம்மா உறுதியாக சொல்லுவாள், அவனுக்கு தெரியும். உடனே அவன் அரை மணி நேரம் போராடி இருக்கிறான். என் டாக்டர் வந்து பார்க்கும்போதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சின்னு சொல்லிட்டாரு. நாங்களே வரும்போது ரொம்ப நேரம் ஆயிடுச்சிங்க. ஆனால் நாங்கள் வரும்போதெல்லாம் அவன் போட்டு பிறண்டி எடுத்துட்டான். கிருபா போட்டு பிறண்டி எடுத்துட்டான். முரளி கொல கொலன்னு குலைக்கிறான். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு வழி பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் சொன்னது எனக்கு, நான் இங்கே ஒரு டாக் மாட்டு டாக்டருங்க. மாட்டு டாக்டர்னால் கால்நடை மருத்துவம் படிச்சுட்டு சின்ன வயசு தான், இன்னும் கல்யாணம் ஆகலை. அவன் வந்து இங்கே வந்து மருத்துவம் பார்க்குறான். எங்கள் ஊரில் இருக்கிற கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, மாடுங்க. அவன் இல்லைன்னா எங்கள் மாடுங்கள்லாம் என்ன ஆகுன்னே தெரியாது. வீட்டு வீட்டுக்கு எப்படியும் நாலு மாடு வச்சுருப்போம். எல்லா மாடுங்களும் அவன் தான் பார்க்குறான். முன்ன மாதிரி இல்லைங்க. இப்போல்லாம் மாட்டுக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு டாக்டர் தேவைப்படுது. இது பிரசவம்லாம் முன்ன டாக்டர் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் இப்போ டாக்டர் வந்தால் தான் மாடுங்களுக்கே பிரசவம் பார்க்க முடியுது. நிறையா பிரச்சனை ஆகிடுது. நிறையா நாமக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போக சொல்லியும் சொல்லிவிடுவான். அவன் ரொம்ப பிரில்லியண்ட்டான பையன், எங்கள் சொந்தக்கார பையன்தான். அவனுக்கும் தெரியும் எங்கள் அப்பா இறந்ததெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட நான் கேட்டேன், ஒரு நாய்க்கு அந்த அளவுக்கு தெரியுமா, எங்கள் அம்மா அப்படி தான் சொல்கிறா அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து வித்தியாசமாக ஒரு பதில் சொல்கிறான். நாய்ங்களை பற்றி இன்னும் வந்து எங்கள் எனக்கு சொ பாடம் சொல்லி கொடுத்த கால்நடை மருத்துவர் வந்து நாமக்கல் டீன், நாமக்கல் ஹாஸ்பிட்டலோட டீன், மாட்டு ஹாஸ்பிட்டலோட டீன், அவர் வந்து சொல்கிறாரு. அப்பா அவன் படிக்கும்போது இருந்தவர். அவர் வந்து என்ன சொன்னார்னா, நான் நாய்களுடைய ஆராய்ச்சி இன்னும் முடிவடையலை, அதுங்களுக்கு சிலது தெரியும்னு ஒரு பக்கமும் சிலது தெரியாதுன்னு விஞ்ஞானமும் மெய்ஞானமும் போராடிக்கிட்டே இருக்குது. நாய்ங்களை பற்றி ஒரு நாய்ங்க துளுக்கிட்டு படுத்தா நம்ம நினச்ச காரியம் நடக்காது. நாய்ங்க வந்து கட்டிக்கிட்ட வீட்டுக்கோ கொடுத்த வீட்டுக்கோ கொடுக்கக்கூடாது. மாமன் மச்சான் வீட்டுக்கு நாய்க்குட்டியே கொடுக்கக்கூடாது. நம்ம செல்வம் அங்கே போயிடும். நாம் வளர்த்துற ஒரு நாய் இன்னொரு வீட்டில் போய் அங்கே தங்கி அங்கே வாழக்கூடாது. அப்புறம் அந்த நம்ம வீட்டில் இருக்கிற செல்வம்லாம் அங்கே போயிடும். நாய் வந்து நம்ம வீட்லேயே சாகணும், நம்ம வீட்லேயே செத்து நாமளே புதைக்கணும். அது தொலைஞ்சு போயிடக்கூடாது, தொலைஞ்சு போயிடக்கூடாது. அது எங்கே செத்துச்சின்னு இல்லை, தொலைஞ்சு போயிடக்கூடாது. தொலைஞ்சு போயிட்டால் நம்ம வீட்டு செல்வங்கள்லாம் போயிடும். நாய் ஓலையிட்டுச்சு அப்படின்னா ஏதாவது துர்சம்பவம் நடக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே ஒரு ஒரு இதாக வந்துக்கிட்டே இருக்குது. இது உண்மைன்னு நிறையா பேர் சொல்கிறாங்க, இது பொய்ன்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. நாய்ங்களுக்கு மட்டும்தான் இது, குதிரைக்கோ மாட்டுக்கோ யானைக்கோ இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நாய்கள் மட்டும் சில துர்சம்பவங்களை கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறந்தே சொல்கிறாங்க. ஆனால் அது சரியாக தெரியலக்கா, ஆனால் இன் உண்மையாகவும் இருக்கலாம், மேபி பொய்யாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரெண்டும் கட்டான் பதிலாக சொல்லிட்டான்.
எனக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் மறுபடியும் மறுபடியும் எங்கள் அம்மாவை வந்து எங்களால் சமாளிக்கவே முடியல. அப்பயே வந்து நான் பா அவளுக்கு வந்து குற்ற உணர்ச்சி பயங்கரமாக வந்துருச்சு. தான் கண்டுபிடிக்கல, நாய் கண்டுபிடிச்சி சொன்னதையும் தான் புரிஞ்சிக்கல. அது புடவையெல்லாம் வந்து கிழிச்சி பயங்கர ராவடி பண்ணியிருக்கும் போது கூட அந்த சுற்றி இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து என் கிருபாவை பயங்கரமாக அடிச்சிருக்கிறாங்க. தடி எடுத்து ப தடி வந்து பக்கத்துலேயே இருக்கும், புளி கொட்டுறவங்க தடி தட்டும் இல்லைங்களா, அந்த த தடி எடுத்து அடிச்சிருக்கிறாங்க. இது இவ்வளோ ராவடி பண்ணுது, தள்ளி படுக்க சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நினச்சி நினச்சி அவள் பயங்கரமாக ஃபீல் பண்ணான். காப்பாற்றிருக்கலாம் காப்பாற்றிருக்கலான்னே சொல்லிட்டு. அப்போ ஒருத்தர் சொன்னார், தருமபுரியில் ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தர் ஆவி கூட பேசி பதில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இதெல்லாம் நம்பி போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாசத்துக்கு வந்து விஞ்ஞானம் உதவாதுங்க. பாசத்துக்கு வந்து நிரூபிக்கிறது, பாசத்துக்கு வந்து சட்டம், பாசத்துக்கு வந்து விஞ்ஞானம், இதெல்லாம் உதவாது. எதை சொன்னாலும் அது நம்பும். அது என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தருமபுரி தாண்டி செம்மனகல்லி அப்படிங்கிற ஒரு கிராமம், அங்கே போனோம். அவர் வந்து பணத்துக்காக பண்ணல, அவர் பதினோரு ரூபா தான் காணிக்க வாங்குறாரு. அங்கே உக்காந்துட்டு அவர் வந்து சொன்னார், என்ன நடந்தது, உங்களை காப்பாற்றிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். எங்கே இருந்திருந்தாலும் என்னை காப்பாற்றிருக்க முடியாது. பத்து டாக்டர் சுற்றி இருந்திருந்தாலுமே என் ஆயுசு முடிஞ்சிருச்சு. ஐம்பத்தி ரெண்டு வயசோட என்னுடைய என் ஆயுசு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எங்கே இருந்தாலும் எந்த சமயத்துலேயும் நான் வண்டியில் போயிட்டு இருந்தாலும், தூங்கிட்டு இருந்தாலும், நின்றுட்டு இருந்தாலும், நடந்துகிட்டு இருந்தாலும் என் ஆயுசு அவத்துலேயே முடிஞ்சிருச்சு. ஹார்ட் அட்டாக் வந்துச்சா உங்களுக்குன்னு நான் கேட்டேன். எங்கள் அப்பாவா பதில் சொன்னாரா, அவராக சொன்னார், ஹார்ட் அட்டாக் இல்லை, நான் தூங்கிட்டே இருந்தேன், அப்படியே நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அ அவ்வளோதான் அவர் சொன்னார், வேறு எதுவும் சொல்லலை. அம்மாவை பார்த்துக்கோங்க, அவள் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறா அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான் அவர் பேசினார், வேறு எதுவும் சொல்லலை. இப்போ வந்து அதாவது வந்து நாய்க்கு தெரிஞ்சிருக்குதா இல்லையான்னு அந்த அளவுக்கு எனக்கு அந் ஒரு ஃபீலிங்கில் நான் வந்து அதை கேட்க கேட்காம விட்டுட்டேங்க. அவர் ஆனால் இவ்வளோ சொன்னார். அப்புறம் எங்கள் அம்மாட்ட வந்து இல்லை, எங்கே இருந்திருந்தாலும் காப்பாற்றிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே கிளம்பிட்டேன்னு சொன்னார். எந்த இடத்துல இருந்திருந்தாலுமே நான் வந்து இறந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. நான் கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், தருமபுரியில் ஒரு க கிராமத்தில் போயிட்டு வரும்போது என்னை ஒரு நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு நாய்க்கு நான் மிச்சர் போடும்பொழுது அது அப்படியே கையை கவ்விருச்சிங்க, நிறைய ரத்தம் வந்துருச்சு. அங்கே இருக்க ஒரு டீ கடைக்காரர் ஓடி வந்து சுண்ணாம்பெல்லாம் பூசி, ஐயையோ இது ஒரு தெருநாய் குட்டிங்க, அது வந்து என்ன பண்ணுதோ தெரியலையே அப்படி இப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். ஆனால் இது வந்து எனக்கு மூணாவது மூணாவது தடவையாக கடிக்குது, இது வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க, இந்த நாய் நான் கண்காணித்து வச்சிட்ருக்கிறேன், ஏதாவது பிரச்சனைன்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் நம்பர் வாங்கிட்டார். ரொம்ப நல்லவர் அவர். அதுக்கு சுண்ணாம்பெல்லாம் பூசி என்னென்னமோ அவருக்கு இங்கேருந்து தருமபுரி போனால் தாங்க மெடிசன் சொன்னார். ஆனால் நாங்கள் சேலத்துக்கு எங்கள் ஊருக்கு வந்தே நாங்கள் மெடிசன் பண்ணிக்கிட்டோம். இங்கேயே நல்லா போடுறாங்க, ஓமலூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேயே நல்லா போடுறாங்க நாய் கடிச்சிக்கிறதுக்கெல்லாம். அப்புறம் அவர் ஒரு பத்து நாள் கழித்து அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணார். பன்னெண்டாவது நாள் ஃபோன் பண்ணார். நாய் எதுவும் இல்லைங்க, நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டார். நாங்கள் நல்லா இருக்கிறோன்னு சொன்னோம். எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு இன்னுமே நம்பிக்கை இல்லைங்க. நாய் வந்து அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் கிருபா வந்து அந்த அளவுக்கு அவனுக்கு தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நிறையா பேர் நீங்கள் நம்புறீங்க, நமக்கு வர சாவு கூட நாய் எடுத்துருக்கலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவர் வந்து விஞ்ஞானமோ மெய்ஞானமோ என்ன ஞானமோ, ஆனால் எந்த இடத்துல இருந்திருந்தாலும் நான் கா என்னை காப்பாற்றி இருக்க முடியாது. நான் தூங்கிட்டு இருக்கும் போதே எனக்கு அழைப்பு வந்தது, நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொன்னார். அது அது அவராக சொன்னாரா எங்கள் அப்பாவை சொன்னாரா எனக்கு தெரியல. ஆனாலும் ஒரு திருப்தி இதில். நிறையா பேர் வந்து என்னை கொன்னுட்டாங்க அப்படின்னு இப்போ என் எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் நிறையா பேர் காணாமல் போயிருக்கிறவங்களாம் வந்து செத்துட்டாங்களான்னு கேட்குறதுக்கு வந்திருந்தாங்க. இது தேவையில்லாத ஒரு பதிவு தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது. பிடிச்சவங்க மட்டும் கேளுங்க. அவங்க அதெல்லாம் சொன்னார், நான் செத்து ஆறு மாதம் ஆச்சு, என்னை கடலில் தூக்கி போட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். ஒருத்தருடைய பொண்ணு மா மாமனார் வீட்டில் செத்து இருக்குது. அது வந்து அவங்க வீட்டுக்காரர் அடித்து அது கீழே விழுந்து மயக்கம் போட்டு இருந்திருக்குது போல இருக்குது. அது செத்து போயிடுச்சின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து திமெண்ட் பவுடர் கரைச்சி வாயில் ஊற்றிட்டு ஏதோ அவசரத்தில் பண்ணிட்டார், கொல்லணும்னு கொல்லலை. அந்த அந்த அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவர் சொன்னார், அந்த அந்த பொண்ணோட ஆவின்னு சொல்லி பேசி அவர் சொன்னார், என்னை வந்து அடித்தாங்க, நான் கீழே விழுந்துட்டேன், ஆனால் வந்து நான் செத்துட்டேன்னு நினச்சிட்டு என் வாயில் திமெண்ட் பவுடர் கரைச்சி ஊற்றிட்டாங்க. அந்த பொண்ணு நாலு நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சு பல லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. ஆனால் வந்து காப்பாற்ற முடியலையாம் அந்த அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்க. ஆனால் வந்து திமெண்ட் பவுடர் கரைச்சி ஊற்றாமல் இருந்திருந்தால் நான் பொழைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஆவி அந்த ஆவி அழுதுச்சு. இன்னும் இன்னொன்று வந்து புள்ளத்தாச்சி பொண்ணை வந்து புருஷன் அடித்து கொன்னுட்டான்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா வந்திருந்தார். அவங்க அண்ணா வந்து என்ன கேட்டார் அப்படின்னா, கொன்னுட்டாங்களா உன்னன்னு சொல்லிட்டு. இல்லை, அந்த அந்த ஆவி ஆனால் ஒத்துக்கலை. இல்லை, கொன்று கொல்லவெல்லாம் இல்லை, நான் நல்லா இருந்தேன், ரொம்ப நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், நிறமாச புள்ளத்தாச்சியான், ரொம்ப நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சும்மா விளையாடி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து வயிறு இந்த பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சுட்டு சோபாவில் பிடிச்சி கீழே தள்ளினார். அது சோபாவில் பட்டு வயிறு பட்டு கீழே விழுந்து பிரச்சனையாகி தான் நான் செத்தேன். அவர் என்னை கொல்லணும்னு கொல்லலை, விளையாட்டுத்தனமாக நான் என்னுடைய ஆயுசு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அப்போ அவர் பயங்கரமாக அழுதார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பாருங்கள், ஏதோ உளறிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.